ஓம் சீடனின் அன்பில் கலந்தவரே போற்றி போற்றி.
போற்றி. ஓம் சிவசித்தனே போற்றி போற்றி.
ஓம் சிவசித்தனே போற்றி போற்றி.
ஓம் சிவமகா பெரும் சித்தரே போற்றி போற்றி.
ஓம் சிவமகாய் பெரும் சித்தனே போற்றி போற்றி.
ஓம் சிவமகா பெரும் குருவே போற்றி போற்றி.
ஓம் சிவமகாய் பெரும் குருவே போற்றி போற்றி.
ஓம் பரமாளும் நாயகரே போற்றி போற்றி.
ஓம் பரமாளும் நாயகனே போற்றி போற்றி.
ஓம் பரந்தாமனின் மறுகுருவே போற்றி போற்றி.
ஓம் பரந்தாமனின் மறுகுருவே போற்றி போற்றி.
ஓம் பரந்தாமனின் ரூபமே போற்றி போற்றி.
ஓம் பரந்தாமனின் ரூபமே போற்றி போற்றி.
ஓம் பத்து அவதார ரூபமே போற்றி போற்றி.
ஓம் பத்து அவதார ரூபமே போற்றி போற்றி.
ஓம் கிருஷ்ண ரூபமே போற்றி போற்றி.
ஓம் கிருஷ்ண ரூபமே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீராம ரூபமே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீராம ரூபமே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீராமனாய் வாழும் குருவே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீராமனாய் வாழும் குருவே போற்றி போற்றி.
ஓம் கண்ணனின் வடிவே போற்றி போற்றி.
ஓம் கண்ணனின் வடிவே போற்றி போற்றி.
ஓம் கருணையின் வடிவே போற்றி போற்றி.
ஓம் கருணையின் வடிவே போற்றி போற்றி.
ஓம் கருணை கடலே போற்றி போற்றி.
ஓம் கருணை கடலே போற்றி போற்றி.
ஓம் கற்பனை நிறைந்தவரே போற்றி போற்றி.
ஓம் கற்பனை நிறைந்தவரே போற்றி போற்றி.
ஓம் கண்ணிமை போல் சீடர்களை காக்கும் குருவே போற்றி போற்றி.
ஓம் கண் எமை போல் சீடர்களை காக்கும் குருவே போற்றி போற்றி.
ஓம் சிவமகா வாலை சித்தரே போற்றி போற்றி.
ஓம் சிவமகாய் வாலை சித்தரே போற்றி போற்றி.
ஓம் கருணையின் ரூபமே போற்றி போற்றி.
ஓம் கருணையின் ரூபமே போற்றி போற்றி.
ஓம் குழந்தையின் வடிவே போற்றி போற்றி.
ஓம் குழந்தையின் வடிவே போற்றி போற்றி.
ஓம் குமரனின் ரூபமே போற்றி போற்றி.
ஓம் குமரனின் ரூபமே போற்றி போற்றி.
ஓம் ஓம் வேலாயுதமே போற்றி போற்றி.
ஓம் வேலாயுத ரூபமே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ வேலின் ரூபமே போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ வேலின் ரூபமே போற்றி போற்றி.
ஓம் சேவலும் மயிலும் மாணவரே போற்றி போற்றி.
ஓம் சேவலும் மயிலும் ஆனவனே போற்றி போற்றி.